மக்களே, இன்னைக்கு பூரி கிழங்கு பண்ண போகிறோம். இது என்ன பூரி கிழங்குனா மங்களூரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பூரிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் மசாலா தோசைலாம் பண்ணுறோம் பாருங்கள். அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், உளுந்தம்பருப்பும் போட்டிருக்கேங்க. அது கூடயே நம்ம என்ன போட போகிறோம், கடலைப்பருப்பும் போட போகிறோம். இதில் இதுதாங்க ரொம்ப ஹைலைட், ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்க, வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு காட்டுறேங்க. இந்த பாருங்க, செவந்துருச்சு. இந்த பாருங்க, கிழங்கு 2 கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். 3 கூட நீங்கள் போடலாம், எங்களுக்கு இது போதும்னு நான் 2 கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் குழம்பு பொடி, தனி குழம்பு பொடி. இதில் மிளகாத்தூள் மிக்ஸ் ஆகாதது. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதில் மஞ்சத்தூள் போட போகிறோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறம் என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் உப்பு. ரொம்ப ஈஸியாக. என்னடா இவங்க பூரி கிழங்கு குக்கரில் வைக்கிறாங்களேன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விசில் தாங்க, சூப்பராக பூரி குழம்பு ரெடி ஆகிடும். வந்து பாருங்க, ரெடி ஆகிடுச்சா? கிழங்கு போடுறோமா, உப்பு போட்டுட்டோமா, சின்ன சின்னதாக 3 பச்சை மிளகா போட்டேங்க. இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சிருக்கிற தனி கொத்தமல்லி பொடி, அதாவது குழம்பு பொடி, அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணிங்க. இவ்வளோதாங்க. என்ன பண்ணணும், நல்லா கிண்டி விடணும். பொடி எல்லாத்தையுமே நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சு ஒரே ஒரு சவுண்டுங்க, நான் எடுத்து காட்டுறதுக்கப்புறம் பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மக்களே, இந்த பாருங்க, பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பூரியும் ரெடி ஆயிடுச்சு, பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக 10 மினிட்ஸில் பண்ண முடியுமோ அதை தான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். நான் சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பண்ணுவேன். ரெண்டாவது, இந்த மசாலாவை தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்களேன், பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, உங்களிடம் இருந்து விடைபெறுவது சிவகாசி பரமேஸ்வரி.